ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் பதிமூன்று புதன்கிழமை பிண்டம் ஒரு பிச்சை பாத்திரம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். இசைஞானி இளையராஜா பகவான் ரமண மகரிஷியின் தீவிரமான பக்தர். அவர் பாடிய பிண்டம் என்னும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் என்ற பாடல் மிகவும் பிரபல்யமானது. ரமண பக்தர்களால் ரசித்து ருசித்து என்றும் மகிழ்ந்து பாடப்படுவது. பிண்டம் என்பது உடல், அண்டம் என்பது அகண்ட பிரபஞ்சம். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்று சொல்லுவார்கள். அடிப்படை அமைப்பில் அண்டமும் பிண்டமும் ஒன்றே. இரண்டும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களால் ஆனது. பிண்டம் அண்டத்தின் ஓர் அணு. ஒரு துளி கடல் நீரின் தன்மையை அறிந்தவர் அகண்ட அந்த கடலின் தன்மையை அறிந்தவராவார். அதுபோல பிண்டத்தின் சூட்சமத்தை அறிந்தவர் அண்டத்தை புரிந்தவராவார். பகவான் ரமணர் இந்த உடல் ஐம்பூதங்களாலான சடம் என்று கூறுகிறார். உடல் பஞ்சகோச உருவதனால் ஐந்தும் உடலென்னும் சொல்லில் ஒடுங்கும். உடலன்றி உண்டோ உலகு உடல் விட்டு உலகத்தை கண்டார் உளரோ அறை நேரே. அன்னமயம், மனோன்மயம், பிராணமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் என்ற ஐந்து கோஷங்கள் அடங்கியது உடல். உடல் இல்லாமல் உலகமில்லை. உடலை விட்டு உலகத்தை காண்பவர் உள்ளாரோ சொல். திருமூலர் இந்த உடலை நந்தி வனைந்த மண் பாண்டம் என்று கூறுகிறார். குசவன் திரிகையில் ஏற்றிய மண்ணை குசவன் மனத்து உள்ளது எல்லாம் வனைவன். குசவன் போல் எங்கள் நந்தி வேண்டில் அசைவில் உலகம் அது இது ஆகுமே. குசவன் திரிகையில் மண்ணை ஏற்றி தான் விரும்பும் பாண்டம் உருவாக்குவது போல் எங்கள் இறைவன் நந்தி சங்கல்பப்படி உடலை அமைத்து அசையாத இந்த உலகத்தை ஆசைப்படி ஆட்டுவிக்கின்றான். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. இந்த உடம்பு மண் பாண்டம் போன்றது, நிலையற்றது. எப்போது வேண்டுமானாலும் உடைந்து மண்ணோடு மண்ணாகலாம். மண் பாண்டம் போன்ற இந்த உடல் அதை உருவாக்கிய ஈசனின் சங்கல்பப்படி நடக்கும். அவனே அதற்கு நாயகன். கடுவெளி என்ற சித்தர் நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்று பாடுகிறார்.
இந்த அரிய பிச்சை பாத்திரம் நம் கையில், ஆனால் அதன் சூத்திரம் கர்ம சூத்திரம் இறைவன் கையில். கூத்தாடி போட்டுடைக்கு முன்பு பூமிக்கு நாம் வந்ததன் நோக்கத்தை புரிந்து கொண்டால் விடுதலை பெறலாம். உடல் மூன்று விதமான கர்மங்களால் கட்டப்பட்டுள்ளது. இதில் பிராராப்த கர்மம் என்பது இந்த உடலை ஆட்டுவிக்கும் நிகழ்கால கர்மம். ஆகாமிய கர்மம் நாம் புதிதாக இந்த பிறவியில் ஆற்றும் கர்மம். சஞ்சித கர்மம் நம் பேங்க் பேலன்ஸில் உள்ள கர்ம மூட்டை. ஒருவன் குருவின் வழிகாட்டு வழிகாட்டுதல் படி சாதகம் பண்ணி தன்னை உண தன்னை உணர்ந்தாலோ அல்லது குருவிடம் இறைவனிடம் சரணாகதி அடைந்தாலோ கர்மம் தீர்ந்து மீண்டும் ஒரு பிச்சை பாத்திரம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பிறவிச் சுழலில் இருந்து விடுதலை பெறலாம். அதுவே மனித பிறவியின் பயனாகும். சஞ்சித ஆகாமிய கர்மங்கள் சாராவாம். ஞானிக்கு ஊழ் விஞ்சுமெனல் வேற்றார் கேள்விக்கு விளம்பும் சொல்லாம். பார்த்தா போய் கைமையுறா பத்தினி எஞ்சாதது போ போர் கர்த்தா போய் மூவினையும் காண். சஞ்சித ஆகாமிய கர்மங்கள் இரண்டும் ஞானிக்கு அரும். பிராராப்த கர்மம் மிஞ்சும் என்று நூல்களில் சொல்லப்பட்டது அஞ்ஞானிகளுக்கு சொல்லும் பதில். அது பரமார்த்த உண்மை அல்ல. எப்படி ஒரு கணவனை கொண்ட பல மனைவிகள் ஒருவரும் அந்த கணவனின் மரணத்திற்கு பின் விதவையாகாமல் இருப்பதில்லையோ, அப்படியே அகந்தையாகிய ஒரே கர்த்தாவை சார்ந்து வந்த மூன்று வித கர்மங்களில் ஒன்றும் அக்கர்த்தாவின் அழிவாகிய ஞானத்தில் மிஞ்சாது. கர்த்தாவை உணர்ந்தால் கர்மம் மூன்றும் கழலும், பிச்சை பூக்கும் இச்சை நீங்கும், பிச்சை பாத்திரம் புகாமல் நிரந்தர விடுதலை பெறலாம். தத்துவம் தெரியாதத்தனையுற்றாய் தத்துவம் இதுவென் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.